நீலம் யார் அணியலாம்?
நீலம் வந்து சனி பகவானுக்கு உகந்த கல். இந்த நீலம் வந்து மகர ராசி கும்பராசி இருக்கவங்க, இது ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி இருக்கவங்கெல்லாம் போடலாம். ஆனால் நீலம் பார்த்தா எல்லாரும் பயப்படுறதுக்கான என்ன காரணம் தெரியுமா? நீலம் போட்டால் கெட்டு போயிடுவாங்க, நீலம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்டோன். எஸ், நீலம் பவர்ஃபுல்லான ஸ்டோன் தான், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடிய ஸ்டோன் நீலம் தான். ஆனால் நீலத்தை பார்த்து யார் பயப்படணும்னா தப்பு பண்ணுறவங்க பயப்படணும், இந்த மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணி சம்பாதிக்கிறவங்க பயப்படணும், பொய் சொல்கிறவங்க பயப்படணும். ஏன்னா நீலம் வந்து சனி பகவானுக்கான கல். சனி பகவான் வந்து நியாய அதிகாரி, நியாயமாக இருக்கிறவங்களுக்கு தான் உதவி பண்ணுவார். அவர் கர்ம அதிகாரி, தப்பு பண்றவங்களுக்கு தண்டனை கொடுப்பார். அதனால தான் நீலம் போடுறதுக்கு பயப்படுவாங்க. இப்போ நம்ம எல்லாருமே மனுஷங்க தான், தப்பு பண்றது சகஜமாயிடுச்சு இன்னைக்கு கலியுகத்துல. ஆனா தெரிஞ்சு தப்பு பண்றது தப்பு. கொஞ்சம் தப்புன்னு தெரிஞ்ச பின்னாடி அதை ஸ்டாப் பண்ணும்போது தான் சனி பகவான் அந்த பெனிஃபிட்டை கொடுப்பார். அதனால தான் நீலத்தை பத்தி பயப்படுறது ரொம்ப ஜாஸ்தி. இந்த நீலம் வந்து நிறைய வந்து கிடைக்கிறது வந்து ஆப்பிரிக்காலையும் நம்ம ஸ்ரீலங்காலையும் தான் கிடைக்குது. ஆப்பிரிக்கன் கல்ஸ் மோஸ்ட்லி வந்து தாய்லாந்தில் போயிட்டு அதை கலருக்கு மாற்றி கொஞ்சம் சூட்டு ஏற்றி அதில் கொஞ்சம் கண்ணாடி தூளெல்லாம் போட்டு உள்ள அந்த கலரை இறக்கி கொடுக்கறது தான் ஹீட்டட் அண்ட் ட்ரீட்டட் ஸ்டோன்னு சொல்கிற ஸ்டோன்ஸு. ஸ்ரீலங்காலையும் நடக்கும் இந்த வேலை, ஆனால் கண்ணாடி போட மாட்டாங்க. அன்ஹீட்டட் அன்ட்ரீட்டட் ஸ்டோன் தான் நம்மளுக்கு வேணும். அந்த மாதிரி ஸ்டோனை வந்து ஆப்பிரிக்காலையும் கிடைக்கும், சிலோன் ஸ்டோன்லையும் கிடைக்கும். நீங்கள் RudraTree வந்து இப்போ நீலம் கேட்டாலே ஃபர்ஸ்ட் நாங்கள் ஜாதகத்தை தான் அனலைஸ் பண்ணுவோம், அப்புறம் தான் மற்றதெல்லாம் கொடுப்போம் நாங்கள். அதனால் நீலமை டச் பண்ணால் கூட நான் ஜாதகம் பார்க்காம கொடுக்க மாட்டோம். இதை புரிஞ்சுக்கோங்க. இதை பண்ணும்போது நல்ல ஒரு பெனிஃபிட் வரும் உங்களுக்கு. கரெக்டாக சூட் ஆகாதுன்னு போடும்போது நல்ல ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு நீலம் கொடுக்கும். காஷ்மீரில் ஒரு மைன்ஸ் இருந்துச்சு, காஷ்மீர் நீலம் ரொம்ப ஃபேமஸ். அது இப்போது மூடியாச்சு, அந்த மைன்ஸ் இல்லை. அதனால் we have to depend on other country நீலம் தான் நம்ம டிபெண்ட் ஆகணும்.